السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا. وقال أيضا: إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ஏனைய நபிமார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் குடும்பத்தார், அவர்கள் தம் தோழர்கள், நல்லவர்கள் நம்மவர்கள் யாவரின் மீதும் இறைவனின் பேரருள் நிறைவாக நிலையாக பொழிய வேண்டி பிரார்த்தனை புரிந்தவனாக. மரியாதைக்குரிய பெருமக்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் இந்த வருடத்தின் ramadan மாதத்தில் இறைவனின் அருள் பொழிகிற இந்த புனித தினங்களில் குவைத்தில் வாழுகிற நம்முடைய தாய் சொந்தங்களை பார்க்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நல்கியிருக்கிறான். பல்வேறு கனவுகளோடும் பல்வேறு லட்சியங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் தாயக மண்ணிலிருந்து கிளம்பி வந்து பல ஆண்டுகள் சொந்த ஊரை போல இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய எல்லா தேவைகளையும் வல்ல அல்லாஹு ஜல்லிஷானுஹு தஆலா நிறைவு செய்து தருவானாக. அன்பிற்கினிய பெருமக்களே, ரமலானுடைய புனித பொழுதுகள் ஒவ்வொன்றையும் மிகுந்த கண்ணியத்தோடும் கவனத்தோடும் கழிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதன் ஒவ்வொரு நொடியும் இறைவனின் அருளை தராத நிலையில் நம்மை கடந்துவிடக்கூடாது என்கிற கவலை நமக்கு வேண்டும்.
அந்த வகையில் புனிதமான ramadan இன் அருளையும் அடுத்து வருகிற பத்து நாளின் இறைவன் தருகிற மகஃபிரத்தையும் நரகத்திலிருந்து விடுதலை பெறுகிற அந்த பத்து நாளில் அதற்குரிய தௌஃபீக்கையும் வல்ல அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா நமக்கு வழங்கி அருள்வானாக. பெருமக்களே, மக்கா வெற்றி என்கிற தலைப்பில் ஒவ்வொரு வருடமும் பல்வேறு செய்திகளை நாம் பகிர்ந்து வந்திருக்கிறோம். இந்த அழகிய ஒரு ஏற்பாட்டை பெருமக்கள் K-Tic சம்பந்தப்பட்ட அந்த பொறுப்பாளர்கள் தொடர்ச்சியாக நமக்கு தந்து வருகிறார்கள். அவர்களின் சேவைகளையும் இன்னும் அரிய பல சாதனைக்குரிய காரியங்களையும் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வருவதற்குரிய எல்லா வகையான சூழல்களையும் வல்ல அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா நிறைவாக நிலையாக தருவானாக. பெருமக்களை, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைப்பது ஒரு பெரிய காரியம், ஒரு அரிய காரியம். நம்முடைய சொந்த ஊரில் கூடியிருக்கிற ஒரு குதூகலத்தை போல, ஒரு கொண்டாட்ட உணர்வை போல ஜும்மாவில் எல்லோரின் முகத்தையும் பக்கத்தில் இருந்து பார்க்கிற அந்த பரவசம் அனுபவிப்பவர்களுக்குத்தான் தெரியும். அது பெரும்பாலும் வாய்ப்பு கிடைக்காத மனிதர்களுக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கிறது என்பதனை அவர்களுக்கு பக்கத்தில் இருந்தால் நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த வகையில் நம்முடைய சொந்த ஊரில் இருக்கிற அந்த உணர்வுகளை தருவதற்குரிய ஏற்பாட்டை இந்த K-Tic மிகச் சிறப்பாக நமக்கு வழங்கியிருக்கிறது. வல்ல அல்லாஹ் அவர்களை அந்த ஏற்பாட்டை, அந்த பொறுப்பாளர்களை வல்ல அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. மக்கா வெற்றி என்கிற தலைப்பில் சில செய்திகளை உங்களோடு நான் பகிர வந்திருக்கிறேன். பெருமக்களே, இஸ்லாமிய கோட்பாடுகளையும் அதனுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் வரலாற்றின் வழியே வாசித்து பார்க்கிற பொழுது அந்த பாதை எங்கும் ஆச்சரியங்கள் பூச்சொரியும். மிகப்பெரிய மனதில் ஒரு வகையான எண்ணத்தை அது ஏற்படுத்தி வைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆரம்ப கால வாழ்விலிருந்து அவர்களின் அந்திம காலத்தின் கடைசி துளி வரை அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருந்தது.
பெருமானாரை அல்லாஹ் நேரடியாக கண்காணித்துக் கொண்டிருந்தான். அல்லாஹுவின் கண்காணிப்பில் பெருமானாரின் ஒவ்வொரு அசைவுகளும் கழிந்தன. ஒவ்வொரு நடவடிக்கைகளின் பின்னாலும் அல்லாஹ்வினுடைய அருள் அவர்களை சூழ்ந்திருந்தது. முஸ்லிம்கள் இந்த வகையில் மிகப்பெரிய பலத்தோடும் மிகப்பெரிய சக்தியோடும் இருந்தார்கள். எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் இறைவனின் அருள் தம் பக்கத்தில் இருக்கிறது என்கிற இருமாப்பு அவர்களை எவ்வளவு பெரிய எதிரிகளையும் விரட்டி அடிக்கிற வீரியத்தை அவர்களுக்கு கொடுத்தது. வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், பத்ர் யுத்தம், உஹது யுத்தம் எவ்வளவு ஒரு மகத்தான நிலையில் அந்த மாமனிதர்கள் போரிட்டு அந்த களங்களையும் காட்சிகளையும் நாம் யோசித்து பார்க்கிறோம். பெருமக்களே, மக்கா வெற்றி என்பது அந்த வரலாற்றை வாசிப்பதற்கு முன்பாக அதில் பொதிந்து கிடக்கிற ரகசியங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வெற்றிக்கு அடித்தளமிட்ட ஒரு சம்பவம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து துரத்தப்படுகிறார்கள். துரத்தப்பட்டதற்கான காரணம் பெருமானார் அவர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய சட்டங்களையும் அறிமுகம் செய்ததுதான். மனிதர்களை நல்ல வழியில் கொண்டு வருவதற்காக அவர்கள் உழைத்ததுதான். தூய வழியை அவர்களுக்கு தெரிவித்ததுதான். மருந்தையே விஷம் போல பார்க்க மனநிலையில் குறைஷிகள் இருந்தார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் போதித்த கருத்துக்களையும் அவர்கள் முற்றிலுமாக வெறுத்தார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் உத்தரவின் அடிப்படையில் மக்காவிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய கட்டம் வந்தது. அந்த ஹிஜ்ரத்தின் பயணத்தில் ஏற்பட்ட தழும்புகளும் காயங்களும் ஏராளம். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைகளுக்கு பின்னாலே முஸ்லிம் சமூகம் அப்படியே அணிவகுத்து நின்றது. எத்தகைய சலனங்களும் இல்லை, மனதில் எத்தகைய உணர்வுகளும் இல்லை. பெருமானாரின் வார்த்தைகளுக்கு அப்படியே கட்டுப்பட்டு நடப்பதில் இருக்கிற சுகத்தையும் ஆனந்தத்தையும் அந்த தோழர்கள் அனுபவிக்க துவங்கியிருந்தார்கள். சிரமங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் ஒன்றும் பெரிதில்லை என்கிற இடத்திற்கு அந்த தோழர்கள் வந்திருந்தார்கள். எனவே ஹிஜ்ரத்தின் பொழுது பெருமானாருக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் ஏற்பட்ட சிரமங்கள் அவர்களுக்கு பெரிதாக இல்லை.
மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு ஆளுமையோடு மனித சமூகத்தை மிகச்சரியான நேர்த்தியான ஒரு பாதையில் அவர்கள் கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற ஏனைய நாடுகள் முஸ்லிம்களை குறித்து ஒரு வகையான பயத்தோடும் பீதியோடும் பார்க்க துவங்கி இருக்கிறது. ஆனாலும் கூட முஸ்லிம்கள் தன்னளவில் பசியோடும் பட்டினியோடும் இருந்தார்கள். மக்காவிலிருந்து பெருமானாரும் அவர்களுடைய தோழர்களும் புறப்பட்டு சென்றாலும் கூட அந்த எதிர்ப்பு உணர்வு இன்னும் மக்காவில் குறைந்த பாடில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்று இரண்டு வருடத்தில் பத்ர் என்கிற யுத்தத்தை சந்திக்கிறார்கள். அந்த பத்ரில் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முஸ்லிம்களுக்கு மகத்தான வெற்றியை தந்தான். அடுத்த வருடத்தில் உஹத் என்கிற இடத்தில் ஒரு போர் மூண்ட பொழுது ஆரம்பத்தில் கிடைத்த வெற்றி கடைசியில் நழுவி போகிறது. முஸ்லிம்கள் ஒரு வகையான தோல்வியை அங்கே அனுபவிக்கிறார்கள். ஆனாலும் கூட மக்கத்து குறைஷிகளுக்கு முஸ்லிம்களின் மீது இருக்கிற கோபம் தணியவில்லை, குறையவில்லை. அதே நேரத்தில் சஹாபிகளை பொறுத்தவரை தன்னுடைய சொந்த நாட்டை விட்டும் இவ்வளவு காலம் தாண்டி வந்து வாழ்ந்திருக்கிற சூழலில் மக்காவிற்கு செல்ல வேண்டும், காபாவை பார்க்க வேண்டும், ஜம்சமை வயிறார அருந்த வேண்டும், அங்கே இருக்கிற சொந்தங்களை கண்டு குதூகலம் குதூகலம் கொள்ள வேண்டும் என்கிற பேராவல் அந்த தோழர்களுக்கு இருந்தது. இந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு தோழர்களுக்கு ஒரு விஷயத்தை நன்மாராயமாக சொன்னார்கள். தோழர்களே, நாம் இந்த ஆண்டு உம்ரா செய்யவிருக்கிறோம், இந்த ஆண்டு நாம் உம்ரா செய்யவிருக்கிறோம் என்கிறார்கள். பெருமானாரின் வார்த்தைகளுக்கு அப்படியே கட்டுப்பட்டு நடக்கிற அந்த தோழர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் வந்த மகிழ்ச்சிக்கு அளவு கிடையாது. சொந்தங்களை பார்க்க போகிறோம், எல்லாவற்றையும் விட காபாவை கண்டு களிப்படைய போகிறோம் என்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு அதிகப்படியான உற்சாகத்தை தந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் புறப்பட்டு வந்த பொழுது ஹுதைபியா என்கிற இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனித்து வந்த அந்த ஒட்டகம் அந்த இடத்தை விட்டும் நகர மறுக்கிறது. அந்த இடத்தை விட்டும் நகர மறுக்கிறது. இந்த சூழலை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துர்ச்சகுணமாக கருதாமல் இறைவனின் உத்தரவு என்கிற அடிப்படையில் அந்த விஷயத்தை அவர்கள் கையாளப் போகிறார்கள்.
ஒட்டகம் நகர மறுக்கிறது. தோழர்கள் பதபதைக்கிறார்கள், ஏன் நகரவில்லை என்று சொன்ன பொழுது, கேட்ட பொழுது, இது இறைவனின் உத்தரவாக இருக்கிறது, எனவே இந்த இடத்திலேயே நாம் முகாமிடுவோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் அவருடைய தோழர்களும் முகாமிடுகிறார்கள். இதற்கிடையே மக்காவிலே கொந்தளிப்பு, பரபரப்பு கூடி போகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரட்டப்பட்ட நிலையில் வீறு கொண்டு இரண்டு மூன்று யுத்தங்களை சந்தித்துவிட்டு அதன் மூலமாக பலம் சேர்த்துக் கொண்டு வலிமை சேர்த்துக் கொண்டு நம்முடைய நகரை நோக்கி அவர்கள் படையெடுத்து வருகிறார்கள் என்கிற எண்ணம் குறைஷிகளுக்கு பயத்தை தந்தது. என்ன நடந்தது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு குறைஷிகள் முடிவெடுத்து அதற்காக சில தூதுவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். ஹுதைபியா என்கிற இடத்தில் சுஹைல் இப்னு அம்ரு என்கிற குறைஷி குல தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தோழர்களையும் அவர் அங்கே நிறுத்தி வைத்து பேசுகிறார். இந்த வருடம் உங்களுக்கு மக்காவிற்குள் வருவதற்கு அனுமதி தர முடியாது, ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. அந்த ஒப்பந்தத்தின் விதிகளை பார்த்தால் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களை இன்னும் கருவறுக்கிற திட்டம் போல வெளிப்படையாக தெரிந்தது. அந்த ஒப்பந்தங்கள் இப்படி, அதனுடைய விதிகள் இப்படி அமைந்திருந்தன. இந்த வருடம் நீங்கள் உம்ரா செய்வதற்கு உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், வரக்கூடிய வருடங்களில் வேண்டுமானால் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இது முதல் விதி. அது மாத்திரமல்ல, இந்த நேரத்தில் இந்த சூழலில் முஸ்லிம்களில் எவரேனும் எங்கள் மார்க்கத்திற்கு, எங்களுடைய தாய் மார்க்கத்திற்கு அவர்கள் திரும்பி வந்தால் நாங்கள் உங்களிடத்தில் ஒப்படைக்க மாட்டோம். ஆனால் இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு உங்களுடைய வழிகளின் மீது, உங்களுடைய கொள்கைகளின் மீதும் கோட்பாடுகளின் மீதும் ஆர்வம் கொண்டு எங்களிலிருந்து எவரேனும் உங்களில் வந்தால் அவர்களை நீங்கள் திருப்பி எங்களுக்கு தந்துவிட வேண்டும். இரண்டாவது விதி. அடுத்த வருடம் நீங்கள் உம்ராவிற்கு வருகிற பொழுது உங்களுடைய கைகளில் நீங்கள் ஆயுதங்களை தரித்திருக்க கூடாது, வெறும் நிராயுதபாணிகளாக வந்து சேர வேண்டும். இது மாதிரியான விதிகள் அந்த ஒப்பந்தத்தில் இருந்தன. தோழர்கள் கொதிக்கிறார்கள், குமுறுகிறார்கள். குறிப்பாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொதிக்கிறார்கள், குமுறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒப்பந்தத்திற்கு முழுக்க முழுக்க சம்மதிக்க முன் வருகிறார்கள். பெருமக்களே, இந்த இடத்தில் நான் நிறுத்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்கள் வந்து போகும்.